அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் நாம் இருபத்தி மூன்றாவது அதிகாரமான நட்பில் பிழை பொறுத்தல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் அயலார் செய்த பெரும் தீங்கிற்கே மனம் வருந்தாத பொழுது நண்பர் செய்தது இனிதாவது அன்றி இன்னாததாகல் யாங்கனம் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதனை கூறப்போகிறார்கள் சமண முனிவர்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒருவரை ஒருவர் தம்முடையவர் என்று கருதும் பொழுது அந்த தம்முடையவர் நம்மை தம்முடையவராக கருதவில்லை என்று தெரிந்து கொண்டால் நாம் அந்த தம்முடையவரை தம்முடையவர் காட்டிலும் நன்கு மதித்து தம்முடையவர் அல்லர் என்பதை அடக்கி மறைத்து வாழ வேண்டும் என்கிறார்கள் இந்த பாடலில். நாம் இப்பொழுது பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி இருபத்தி ஒன்பது. தமரென்று தாம் கொல்லப்பட்டவர் தம்மை தமரன்மை தாமறிந்தார் ஆயின் அவரை தமரினும் நன்கு மதித்து தமரன்மை தம்முள் அடக்கிக் கொளல். நட்பில் பிழைப்படுவாரை தமது போற்றுதலால் நல்லறமாறு காத்துக் கொள்ளுதல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.